நீங்கள் எஜமானரா அடிமையா? ஐம்புலன்களுக்கு எஜமானரா அடிமையா? மனம் எண்ணங்களை உற்பத்தி பண்ணுது. ஆனா அந்த மனதில் ஒரு தாக்கத்தை கொடுக்கிறது இந்த ஐந்து புலன்கள். அதே நேரத்துல மனதில நல்ல எண்ணங்கள் உற்பத்தி ஆகும் போது இந்த ஐம்புலன்கள் மூலமாகவும் நல்ல செயல்கள் நடக்குது. மனசுல ஒரு சுத்தமான எண்ணம் வரும்பொழுது கண்கள் நல்லதையே பார்க்குது. மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும் போது நல்ல வார்த்தைகளே வாயில வருது. இவ்வாறு நம்ம மனசிற்கும் இந்த ஐந்து புலன்களுக்கும் ரொம்ப கனெக்ஷன் வந்து இருக்கு, சம்பந்தம் வந்து இருக்கு. இப்போ ஐந்து புலன்கள் மேல கண்ட்ரோலும் வைக்கணும், அதே நேரத்துல மனசின் மேல கண்ட்ரோல் வைக்கிறது. ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கு. ஒண்ணு செய்யும்பொழுது இன்னொன்னுக்கு நல்ல ஒரு தாக்கம் இருக்கும். இந்த ஐந்து புலன்களை நான் சரிவர பயன்படுத்தி எனக்கு ஒரு நல்ல தாக்கத்தை, நல்ல வெற்றியை நான் ஏற்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு கவனம், ஒரு லட்சியம் அனைவருக்குமே இருக்கணும். ஒரு அப்பா இருந்தார். அந்த அப்பாவுக்கு 3 பசங்க இருந்தாங்க. அந்த அப்பா வியாபாரி. அந்த வியாபாரத்துல அவர் வந்து நல்ல திறமைசாலியா இருந்தார். அவர் பார்த்தாரு, நம்மளுக்கும் வயசாயிட்டே போகுது, இந்த 3 பசங்கள்ல யாராவது ஒருத்தர் கையில, யாரு பொறுப்பா இந்த வியாபாரத்தை பார்த்துக்குவாங்களோ அவங்க கையில, நல்லபடியா வியாபாரம் செய்யறவங்க கையில நம்ம இந்த வியாபாரத்தை ஒப்படைக்கணும் அப்படின்னு அந்த அப்பா வந்து நினைச்சார். ஆனா யார் கையில ஒப்படைக்கிறது அப்படின்னு ஒரு தடுமாற்றம். இப்ப சரி, 3 பேருக்கும் ஒரு போட்டி வைப்போம். அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்கள நாம இந்த வியாபாரத்தை ஒப்படைச்சிருவோம் அவங்க கிட்ட அப்படின்னு அவருக்குள்ளேயே ஒரு முடிவு செய்யறார். முடிவு செய்து என்ன செய்யறாருன்னா 3 பசங்களையும் கூப்பிடுறார். பசங்களா, நான் இப்போ ஒரு சில மாதங்களுக்காக நான் வெளிநாடு போறேன். அதனால நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே நான் இத்தனை லட்சம் பணம் வந்து நான் கொடுக்குறேன். இதை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரியான ஒரு தொகையை கொடுத்துட்டு அவர் போயிடுறார். பிறகு ஒரு சில மாதங்கள் கழித்து அவர் திரும்பி வரார்.
வந்துட்டு அவர் கேட்கிறார், முதல் பையன்கிட்ட கேட்கிறார், எங்க நான் கொடுத்த பணம்? அப்போ உடனே அந்த பையன் வந்து அப்படியே தலை குனிஞ்சிட்டு நின்னான். அப்பா பல செலவுகள் இருந்ததுப்பா, அதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்த வேண்டியதா போயிடுச்சு, அது எல்லாமே செலவழிஞ்சிடுச்சுப்பா அப்படின்னு சொல்றான். அப்போ அவர் கடிந்து கொள்றார். இரண்டாம் பையன்கிட்ட கேட்கிறார், எங்க நான் கொடுத்த பைசான்னு. அப்போ அந்த இரண்டாவது பையன் என்ன செய்யறான், இதோ ஒரு நிமிஷம்ப்பா அப்படின்னு அவன் உள்ள அவனுடைய ரூமுக்குள்ள போறான். போனா அங்க ஒரு பெரிய பீரோ இருந்தது. அதுல அதை வந்து பூட்டி இருந்தது. அதை திறந்தான். உள்ளுக்குள்ள ஒரு லாக்கர் இருந்தது, அது பூட்டி இருந்தது, அதையும் திறந்தான். உள்ளுக்குள்ள ஒரு பெட்டி இருந்தது, சின்ன பெட்டி, அது பூட்டி இருந்தது, அந்த பூட்டையும் திறந்தான். அதுக்குள்ள அவங்க அப்பா கொடுத்த அதே பைசா, அதே பணம் பத்திரமா வந்து வச்சிருந்தான். அதை அப்படியே எடுத்துட்டு வந்து அவங்க அப்பா கையில வந்து கொடுத்தான். அப்ப அவங்க அப்பா வந்து வெரி குட், சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டி கொடுத்தார். பிறகு மூன்றாவது பையன்கிட்ட கேட்டார், எங்க பண்ண நீ, எங்க போச்சு நான் கொடுத்த பணம்? அப்போ அந்த மூணாவது பையன் சொன்னா, அப்பா நீங்க கொடுத்த பணம் வந்து இல்லை அப்படின்னு. எங்க தொலைச்ச அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டார். அப்ப அந்த பையன் சொல்றான், அப்பா நீங்க கொடுத்த அந்த பணத்தை நான் ஒரு முதலீடா வச்சு நான் ஒரு சின்னதா ஒரு தொழில் ஒன்று நான் பண்ணேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா அது வந்து போச்சு. அதிலிருந்து ஈட்டி வந்த அந்த ஒரு பணத்தோட சேர்ந்து நீங்கள் கொடுத்ததை விட எக்ஸ்ட்ராவா இப்போ என் கையில் வந்து பணம் இருக்கு அப்படின்னு கொண்டு வந்து அப்பா முன்னால் வச்சான். அப்போ அப்பாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதை அவனை பாராட்டி பிறகு யாருக்கு அந்த வியாபாரத்தை ஒப்படைச்சாரு? மூணாவது பையன்கிட்ட. அதாவது இந்த கதையில என்னன்னா, அதாவது தன்னிடம் இருந்த அந்த பணத்தின் சக்தியை வேஸ்டும் பண்ணல, அதை சும்மாவும் வச்சிருக்கல, ஆனா அதை பயன்படுத்தி லாபத்தை ஈட்டினான். இதேதாங்க இந்த ஐந்து புலன்கள் அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு சொத்து. இந்த ஐந்து புலன்களையும் நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது வீணான செயல்களில் பயன்படுத்தி வேண்டாத விஷயங்களை பார்க்கறது, வீணான விஷயங்களை கேட்கறது, தொல்லை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுறது, கடுமையான கசப்பான வார்த்தைகளை பேசி துன்பத்தை கொடுப்பது, தானும் அதனால வந்து துன்பப்படுவது, இதெல்லாம் என்னது? வேஸ்ட் பண்றது.
அப்போ அப்படி வேஸ்ட்டும் பண்றதில்ல, அதே நேரத்துல சும்மாவும் வச்சுக்கிறது இல்லை, எதுவுமே செய்யாம நான் உண்டு அப்படின்னு நான் என் வேலை உண்டு, நான் பேசாம இருக்கேன், எனக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சில பேர் எதுலேயுமே இன்வால்வ் ஆகாம இருக்கிறது. அப்படியும் இல்லை. ஆனா நான் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பரிசான இந்த 5 புலன்களின் சக்தியை நான் சரியான செயல்களில் பயன்படுத்தி இந்த 5 புலன்கள் மூலமாக நல்ல செயல்களையே செய்து நான் லாபத்தை ஈட்ட வேண்டும், அதாவது புண்ணியத்தை ஈட்ட வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் நமக்கு இந்த வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் ஒரு உற்சாகத்தையும் வாழ்க்கையில நம்ம ஒரு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்றோங்கிற ஒரு மன நிறைவையும் நமக்கு கொடுக்கும். ஆனா இங்க என்ன ஒரு விஷயம் நடந்துடுது? கண்ணு ஒரு விஷயத்த பாக்குதுன்னா அது அந்த பொருள் மேல ஒரு ஈர்ப்பு வருது, அது வேணுங்கிற ஒரு ஆசை, அது கிடைக்கிற வரைக்கும் மனசுல அது ஒரு உளைச்சலை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ கண்கள் ஒரு எல்லைக்குட்பட்ட ஒரு சந்தோஷத்தை எடுக்குது. ஆஹா, இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, இப்படி இருந்தா நல்லா இருக்கும், பலவிதமான ஒரு அட்ராக்ஷனுக்கு உள்ளாயிடுது. அழகை ரசிப்பது தப்பு கிடையாது. ஆனா அதனுடைய ஒரு ஈர்ப்புல போயிட்டு தன்னுடைய சுய நிலையை இழக்கிறாங்க பாருங்க, அதுதான் அங்க தப்பு. மேலும் அந்த ஒரு ஈர்ப்புக்காக அவர்கள் தவறுகள் செய்யறாங்க பாருங்க, அதுதான் அங்க ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துது. லாபத்திற்கு பதிலாக நஷ்டத்தை, புண்ணியத்திற்கு பதிலாக பாவக்கணக்கும் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. ஆகவே இந்த புலன்கள் எதன் பக்கமாக ஈர்க்கப்படுகின்றன, இதனுடைய கவனம் நம்ம வைக்கணும். நம்ம புத்திசாலியான வியாபாரியா ஆகணும். நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வியாபாரியா நம்ம இருக்கணும். நம்முடைய லைஃபே ஒரு வியாபாரம் தாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே பயன்படுத்தி லாபத்தை ஈட்டுறது. அது இந்த 5 புலன்களாக இருந்தாலும் சரி, நமக்குள்ள இருக்கக்கூடிய திறன்கள் திறமைகளாக இருந்தாலும் சரி, அதையும் சும்மா வச்சிருக்க கூடாது. திறமைகள்னு இருக்கா, அதுவும் இறைவன் தந்த பரிசு, அதை பயன்படுத்தணும், சும்மா வச்சிருக்க கூடாது. அதை இன்னும் நல்லா வளர்த்தும் கொள்ளணும், சிறப்படைய செய்யணும் அதை.
நல்லா அந்த திறனை வளர்த்தி கொண்டு அதை பயன்படுத்தி தானும் மகிழ்ச்சி அடைந்து பிறருக்கும் மகிழ்ச்சியை அளிக்கணும். இதை விட வேற என்னங்க நம்ம வாழ்க்கையில ஒரு அர்த்தம்?